குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரஹ குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. நேயர்களுக்கு யோக பிருந்தாவின் வணக்கங்கள். வாழ்வில் எல்லோரும் எல்லா வளமும் பெற்று வாழ வேண்டும். நம்ம பார்க்க போற பதிவு என்ன அப்படின்னா சுக்கிர பெயர்ச்சி. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எப்பொழுதுமே நாற்பது நாளைக்கு ஒரு முறை இந்த சுக்கிர பெயர்ச்சி, முப்பத்தி அஞ்சு நாள் ஒரு முறை சுக்கிர பெயர்ச்சி வரும். ஆனா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூலை மாதம் முப்பத்தி ஒன்னாம் தேதி சுக்கிர பெயர்ச்சி நடக்க போகிறது. அதாவது இந்த சுக்கிரன் அடித்து ஆட போகிறார். சில ராசிக்கு நன்மையும் சில ராசிக்கு நற்பலன்களும் சுபமான பலனும் சொல்லலாம். அப்படி இந்த முப்பத்தி ஒன்னாம் தேதி சிம்மராசிக்குள் பெயர்ச்சியாகும் இந்த சுக்கிர பகவான் எப்பொழுதுமே பாருங்க, சூரியன், சுக்கிரன், புதன் இந்த மூன்று ஆஹ் கிரகங்களும் மூன்று கட்டத்திற்குள்ள மாறி மாறி பிரவேசிக்கும். இப்ப பாத்தீங்கன்னா இந்த முப்பத்தி ஒன்னாம் தேதி சூரியனும் கடக இது சிம்மத்துக்கு வந்துருவார். ஒன்னாம் தேதியே சிம்மத்துக்கு வந்துருவார். இப்போ சுக்கிரன் வந்து ரெண்டு மணி முப்பத்தி மூணு நிமிஷத்துக்கு சுக்கிரன் வந்துருவார். ஆல்ரெடி புதன் அங்கேயே இருக்கு இல்லைங்களா? அப்போ சூரியனுக்கு அடுத்தபடியாக புதன், சுக்கிரன் போன்ற கிரகங்கள் எப்பொழுதுமே நெருங்கிய வட்டத்துக்குள்ளதான் இருக்கும். இப்ப சில ஜாதகங்கள் எழுதும் போது சூரியனுக்கு நாலாவது கட்டத்துல அஞ்சாவது புதன் இருந்தால் அந்த ஜாதகம் சரியில்லைன்னு அர்த்தம். அதே மாதிரி சுக்கிரனும் தான், சரிங்களா? மூணு கட்டத்துக்குள்ளே இருந்துடணும், அது கரெக்டான ஜாதகம். சரி, நம்ம இப்போ சுக்கிரனுடைய பெயர்ச்சிக்கு வருவோம். அப்போ இந்த சுக்கிர பெயர்ச்சி உங்கள் ராசிக்கு எப்படி இருக்கும்? நேரெல்லாம் சொல்லிட்டேன் எத்தனை மணிக்கு பெயர்ச்சி ஆக போகுதுன்றது. சிம்மத்துக்கு வரும்போது அப்போ ஒன்னாம் தேதி உங்களுக்கு சாரி புதனோட தான் சுக்கிரன் சேரும், அதுக்கப்புறம் தான் சூரியன் வந்து சேரும், சரிங்களா? ஆவணி மாசம் ஒன்னாம் தேதி சூரியன் வந்து சேரும், சரிங்களா? அப்போ மூன்று கிரகங்கள் ஒண்ணு சேரும் போது சில நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் உண்டு. சுக்கிர பகவான் மேஷ ராசிக்கு என்ன செய்வார் அப்படின்ற நேரடியா நம்ம ராசி பலனுக்குள்ளேயே போயிடலாம். மேஷ ராசிக்கு இந்த சுக்கிரன் வந்து எத்தனாவது வீட்டு அதிபதி? இரண்டுக்கும் ஏழுக்கும் அதிபதி. அப்ப ரெண்டு ஏழு நல்லதா? தனக்காரகந்தான், இல்லைன்னு சொல்லலை. அப்ப ஏழாம் இடம் கலத்திரக்காரகந்தான், இல்லைன்னு சொல்ல. ஆனா ரெண்டு ஏழு என்ன செய்யும்? சில பேர் மாரகத்தை கொடுக்கும், அதுக்கு ஒப்பான சில பிரச்சனையை கொடுக்கும். நம்ம அதை பத்தி போக வேண்டாம், இருந்தாலும் சொல்றேன். சில பேருக்கு ரெண்டு ஏழுன்னு சுபம் அப்படின்னு நினைச்சிருவாங்க. அப்படிப்பட்ட ஒரு விஷயங்கள் இல்லை. ஆனா தன வரவை கொடுக்கும். அதுதான் தனக்காரகன் என்பதனால இந்த மேஷ ராசிக்கு ராசிக்கு ஐந்தாம் பாவத்தில் சுக்கிரன் நுழைவதால் மிகப்பெரிய முன்னேற்றமான அதிசயத்தக்க காரியங்கள் நடைபெறும். காதல் நிறைவேறும். திடீர் அதிர்ஷ்டங்களை தரும். தன வரவுகளையும் நீங்கள் எதிர்பார்க்கலாம். திருமணமானவர்களுக்கு உங்களுடைய வாழ்க்கை துணையின் குடும்பத்தாரிடமிருந்து நல்ல ஒரு பெரிய ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். நீண்ட தூர பிரயாணங்களை மேற்கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு ஏற்படும். அது சுகபோகம் இல்லையா? அதே மாதிரி குடும்பத்தில் ஏற்பட்டு வந்த மனக்கசப்புகள் எல்லாம் விலகக்கூடிய ஒரு தன்மை இருக்கு. தாராளமான தன வரவு தரக்கூடிய இந்த சுக்கிர பெயர்ச்சி உங்களுக்கு நன்மையை செய்யும். நன்றி. அடுத்தது ரிஷபராசி. ரிஷபராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா ராசி அதிபதியும் சுக்கிரன் தான், ஆறாம் அதிபதியும் சுக்கிரன் தான். அவர் எங்க வரப்போறார்? நான்காம் இடத்துக்கு. உங்களுடைய ராசிக்கு அதிபதியே நான்காம் வீட்டில் சென்று அமரப்போகிறார். என்ன யோகம் என்றால், நிலம் வீடு தொடர்பாக எந்த காரியத்தை நீங்கள் முன்னெடுத்தாலும் அது வெற்றிகரமாக முடியும். சில பேருக்கு, ஒரு குறிப்பிட்ட சில பேருக்கு, அதாவது தசாபுத்தி தசாநாதன் நன்றாக இருந்தால் வங்கி கடன் மூலமாக வீடு கட்டுவது, நிலம் வாங்குவது இதெல்லாம் உங்களுக்கு நல்லபடியாக முடியும். ஆடம்பரமான புதிய வாகனங்களை வாங்கி மகிழக்கூடிய ஒரு தருமை. அதே மாதிரி வருங்காலத்தில் நடக்கவிருக்கும் ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வு குறித்து தற்போது நீங்கள் அதை திட்டமிடல் செய்வது, அது நடைபெறக்கூடிய ஒரு தருணமும் ஏற்படும். கேட்ட இடத்தில் கடன் கிடைக்கும். குலதெய்வத்துக்கான, அதாவது சில பேருக்கு வந்து குலதெய்வத்துக்காக சிலதெல்லாம் வீடை புதுப்பிக்கிறது, அதுக்காக ஒரு ரூமை வந்து தடுக்கிறது, அந்த பூஜை அறை பூஜை அறை வச்சு அதில் குலதெய்வத்தை செய்வாங்க, அதுக்காக புதுப்பிக்கிறது, அதற்கு தேவையான பொருட்கள் இதெல்லாம் வாங்குவது, இல்லை குலதெய்வ கோவிலுக்கு, குலதெய்வ கோவில் இருக்கு இல்லையா, அதை புதுப்பிக்கிறதுக்காக செலவு செய்யறது, பொருள் வசதி செய்து கொடுக்கறது, இது போன்ற நல்ல வேலைகளை செய்து தருவதற்கான நல்ல தருணம் இப்பொழுது ஏற்பட்டிருக்கு. செய்யுங்க. உண்மையிலே உங்களுக்கு நன்மை நடக்கக்கூடிய சுக்கிர பகவான் செய்வார், நல்லதே நடக்கும். நன்றி. அடுத்தது மிதுன ராசி. மிதுன ராசி அன்பர்களே, உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் வீட்டில் சுக்கிரன் பிரவேசிக்க போகிறார். பன்னெண்டாம் அதிபதி மூன்றாம் வீட்டில்.
அந்த வீட்டில் பிரவேசிப்பதன் மூலம் சற்று நிதானமாக நடந்து கொள்ள வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். ஒரு காரியம் கைக்கு நெருக்கத்தில் வந்து அது தள்ளி போகும் என்ற நிலை உருவாகக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஆனால் மனம் தளர வேண்டாம். எதிர்காலத்தில் சிறப்பாக முடியக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு. உங்களை பற்றி அவதூறு பேசியவர்களுக்கு முன்பாக நீங்கள் தலை நிமிர்ந்து நடக்க போகிறீர்கள். வண்டி வாகனம் வாங்குவது தொடர்பாக காரியங்கள் சற்று தள்ளி போனாலும் அதன் பிறகு எதிர்காலத்தில் நன்மை உண்டு. புத்திர பாக்கியத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு மருத்துவத்தின் மூலமாக அதற்கான ஏற்பாடுகள் உங்களுக்கு கிடைக்கின்ற ஒரு தருணம் இந்த சுக்கிர பெயர்ச்சி நடத்தி கொடுக்க போகின்றது. நன்றி. அடுத்தது கடகராசி. அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் வீட்டில் சுக்கிரன் பெயர்ச்சியாகி அங்கு போகிறார். பதினொன்றாம் அதிபதி இரண்டாம் வீட்டில் பெயர்ச்சியாவதன் மூலமாக குடும்பத்தில் நிலவி வந்த ஒரு சலசலப்புகள் விலகும். உங்களை பற்றி தற்போது அடுத்தவர்கள் பேசும் அளவிற்கு நல்ல மதிப்பும் மரியாதையும் சமுதாயத்தில் கூடும். கடகராசி பொறுத்தவரை ஏற்கனவே லாபஸ்தானத்தில் குரு பகவான் அமர்ந்து உங்களுக்கு தேவையானவற்றை கொடுத்து கொண்டிருக்கிறார். இந்த சமயத்தில் குரு பகவான் அமர்ந்த வீட்டின் அதிபதி சுக்கிரன் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் வரும்போது திடீர் தன யோகம் ஏற்படும், வருமானம் அதிகரிக்கும், குடும்பத்தில் சந்தோஷம் நிலவும், மகிழ்ச்சியும் உண்டு. நன்றி. அடுத்தது சிம்மராசி. சிம்மராசி நேயர்களே, உங்களுடைய ராசிக்கு ராசியிலேயே சுக்கிரன் வந்து அமரப்போகிறார். தொழில் ரீதியான பிரச்சனைகளை நீங்கள் இதற்கு முன்பாக சந்தித்து வந்தாலும், ஏன்னா தொழில் ஸ்தானாதிபதி அவர்தான். அப்படி இருக்கும்போது தற்போது அந்த நிலை மாறப்போகிறது. ஜூலை முப்பத்தி ஒன்பது ஒன்னாம் தேதிக்குள் ஜூலை முப்பத்தி ஒன்னாம் தேதிக்கு பிறகு சிம்மத்தில் பெயர்ச்சியாகும் சுக்கிரன் தொழில் ரீதியான நல்ல முன்னேற்றத்தை கொண்டு தரப்போகிறார். குறிப்பா ஏற்கனவே நீங்க ஒரு வேலையை பார்த்து வந்தாலும் கூட மற்றொரு கூடுதலான வேலையை பார்த்து அதன் மூலம் வருவாய் ஈட்ட போகிறீர்கள். மறைமுகமாக உங்களை தாக்கி வந்த எதிரிகள் இல்லாமல் போவார்கள். ஏதோ ஒரு இறுக்கமான மனநிலையில் இவ்வளவு நாள் நீங்கள் இருந்திருப்பீர்கள். அந்த நிலை தற்போது உங்களுக்கு மாறப்போகிறது. நன்றி.
அடுத்தது கன்னியா ராசி. அன்பார்ந்த கன்னிராசி நேயர்களே, உங்களுடைய ராசிக்கு சுக்கிரன் பன்னெண்டாம் வீட்டில் அமர்ந்து யோகமான காலகட்டத்தை உருவாக்கும். குறிப்பாக தூக்கமே வராமல் தவித்து வந்த கன்னிராசி அன்பர்களுக்கு தற்போது ஜூலை முப்பத்தி ஒன்னாம் தேதிக்கு பிறகு நிம்மதியான உறக்கம் ஏற்படும். ஏழில் ராகு இருப்பதால் திருமண பேச்சு வார்த்தைகள் தள்ளி போக வாய்ப்பு உண்டு. கன்னிராசிக்கு இரண்டாம் அதிபதியே சுக்கிரன்தான். அது பன்னெண்டாம் வீட்டில் அமர்வதால் நீண்ட தூர பிரயாணங்களை மேற்கொள்ள வேண்டி வரும். சில சமயங்களில் வேலை சம்பந்தமாக குடும்பத்தை விட்டு பிரியவும் வாய்ப்பு உண்டு. ஆனால் அது தற்காலிக பிரிவாகத்தான் இருக்குமே தவிர நிரந்தர பிரிவாக இருக்காது. சக ஊழியர்கள் உங்களிடம் மரியாதையாக நடந்து கொள்வார்கள். இந்த சுக்கிர பெயர்ச்சி நன்மையும் தீமையும் இரண்டும் கலந்து இருக்கும். ஆனால் நன்மை அதிகமாக நடக்கும். நன்றி. அன்பார்ந்த துலாம் ராசி நேயர்களே, துலாம் ராசி நேயர்களுக்கு உங்களுடைய ராசிக்கு பதினோராம் வீட்டில் சுக்கிரன் வந்து அமர்கிறார். லாபஸ்தானத்தில் ராசி அதிபதி பதினொன்றாம் வீட்டில் அமர்வது எதிலும் ஒரு மேன்மையை கொண்டு வரும். குறிப்பாக நீங்கள் எதற்கும் லாய்க்கு இல்லை, பிரயோஜனம் இல்லை என்று சொன்னவர்கள் கூட உங்கள் வேலையை பார்த்து மெய்சிலிர்த்து போவார்கள். அந்த அளவிற்கு நல்ல பலன்களை நடைபெறப் போகிறது. குறிப்பாக நீங்கள் எடுத்து செய்யும் காரியங்களில் மிக பெரிய லாபத்தை ஈட்டக்கூடிய ஒரு தருணம். வீட்டில் உள்ள பெண்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல ஆதாயம் கிடைக்கும். வேலையில் மேல் அதிகாரிகளின் பாராட்டை பெறப்போகிறீர்கள். எவ்வளவு பெரிய கடினமான வேலையாக இருந்தாலும் அதை சுலபமாக முடித்து வாழ்வில் வெற்றி பெறப் போகிறீர்கள். துலாம் ராசி நேயர்களுக்கு எவ்வளவோ பிரச்சனைகள் இருந்து அதையெல்லாம் சமாளித்து வருகின்ற இந்த நேரத்தில் பதினோராம் வீட்டில் சுக்கிரன் அமர்வதால் வெற்றிகள் நிறைய உண்டு. நன்றி. அன்பார்ந்த விருச்சிக ராசி நேயர்களே, உங்களுடைய ராசிக்கு பத்தாம் வீட்டில் சுக்கிரன் அமர்வதால் கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு நல்ல ஏற்றமான காலகட்டமாக அமைகிறது. குறிப்பாக ஏற்கனவே குரு பகவான் ஏழாம் வீட்டில் இருந்து உங்கள் ராசியை பார்த்து கொண்டிருக்கிறார். எவ்வளவு பெரிய சிக்கல் வந்தாலும் அது குருவின் பார்வையால் மறைந்து போகிறது. ஒருவேளை ஏற்கனவே நீங்கள் சிக்கலில் இருந்தால் அது பெரியதாகாமல் குரு பகவான் பார்த்து கொண்டிருக்கிறார். அதே போல வரன்கள் வாயில் தேடி வரும். பண சிக்கல்கள் இருந்து சிறிதாக விலகி போகும். ஏழாம் அதிபதி பத்தாம் வீட்டில் இருப்பது குடும்பத்தில் நல்ல கலகலப்பான சூழ்நிலையை உருவாக்கும். வேலையில் சுறுசுறுப்போடு செயல்பட போகிறீர்கள். அதன் மூலம் உயரதிகாரிகளின் பாராட்டுகளை பெறக்கூடிய வாய்ப்புகள் நிறைய உண்டு. நன்றி. அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் வீட்டில் சுக்கிரன் அமர்கிறார். பாக்கியஸ்தானத்தில் சுக்கிரன் அமர்ந்திருக்கும் போது நிச்சயமாக நீங்கள் கேட்டதும் கிடைக்கும், கேட்காததும் கிடைக்கும். அதிர்ஷ்ட தேவதை உங்கள் வீட்டின் வாயிலை வந்து நிற்கப் போகிறார். ஆறாம் அதிபதி ஒன்பதாம் வீட்டில் இருக்கும்போது உங்களுக்கு இருந்த நாள்பட்ட நோய்கள் கூட விலகும். மலையளவு கடன் இருந்தாலும் கடுகளவு சிறிதாக போகும். சுக்கிரன் பணத்தை குறிப்பதால், ஆடம்பர வாழ்க்கையை குறிப்பதால், ஆடம்பரமான வாழ்க்கையை எதிர்பார்க்கும் உங்களுக்கு அதுபோன்ற வாழ்க்கை அமைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. பதினொன்றாம் அதிபதி ஒன்பதாம் வீட்டில் அமர்வதால் குருமார்களின் ஆசீர்வாதம் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். நன்றி. அடுத்தது மகர ராசி. அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, உங்கள் ராசிக்கு சுக்கிரன் எட்டாம் வீட்டில் மறைகிறார். மறைந்தா நல்லதுதான், ஒன்றும் தப்பு கிடையாது. திடீர் அதிர்ஷ்டங்கள், தன வரவு ஏற்படும். எதிர்பாராத பண வரவு உங்களுக்கு உண்டாக போகிறது. காரணம், மகர ராசிக்கு சுக்கிரன் பத்தாம் அதிபதி, ஐந்தாம் அதிபதியும் பத்தாம் அதிபதியும் சுக்கிரன் எட்டாம் வீட்டில் மறைவது எதிர்பாராத தன வரவை உங்களுக்கு உங்களுடைய வியாபாரத்திலோ அல்லது தொழிலிலோ உண்டாகும் வாடிக்கையாளர்களின் முதலீட்டாளர்களுக்கு கொண்டு வந்து கொடுக்கும். கிரக காரகம், அதாவது வாடிக்கையாளர்களின் பாடங்களையும் முதலீட்டாளர்களுக்கு கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய வாய்ப்பை இது கொடுக்கும். அதே மாதிரி சுக்கிரன், அப்படிப்பட்ட சுக்கிரன் உங்களுக்கு அஷ்டமத்தில் இருப்பது அதிர்ஷ்டங்களை தான் கொண்டு வரும். எவ்வளவு பாடுபட்டாலும் வெற்றியடைய முடியவில்லை என்று வருத்தத்தோடு இருக்கும் மகர ராசி அன்பர்களுக்கு இந்த எட்டாம் வீட்டில் அடியெடுத்து வைக்கும்போது தற்போது வெற்றிக்கான படிக்கட்டுகள் உங்களுக்கு கண்களுக்கு தெரிகின்ற ஒரு வாய்ப்பை இது கொடுக்கும். நன்றி. அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, உங்களுடைய ராசிக்கு ஏழாம் வீட்டில் சுக்கிரன். ஏழாம் வீடுன்னா என்ன? களத்திரக்காரகன்.
கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவன். அந்த ஏழாம் வீட்டில் சுக்கிரன் அமர்கிறார். சிம்மத்தில் இருக்கும் சுக்கிரன் உங்கள் ராசியை பார்ப்பதால் உங்களுடைய முகத்திலும் உடலிலும் ஒரு பொலிவு கூடும். உற்சாகமான செயல்பட போகிறீர்கள். துவண்டு கிடந்த உங்களுக்கு தோள் தூக்கி விட ஆட்கள் வரப்போகிறார்கள். எதற்கெடுத்தாலும் சண்டைகள் சென்று கொண்டிருக்கும் குடும்பத்தில் சமாதான புறாக்கள் பறக்கப் போகிறது. கவலைப்பட வேண்டாம். குடும்பத்தை, அதாவது கும்பத்தை பொறுத்தவரை நான்காம் வீட்டில் குரு இடப்பெயர்ச்சியை கொடுத்தாலும் ஏழாம் வீட்டில் இருக்கும் சுக்கிரன் உங்கள் ராசியை பார்ப்பதால் உங்களுடைய தேக ஆரோக்கியம் கூடும். அதே போல மற்றவர்களுக்கு முன்பாக நீங்கள் ஒரு நட்சத்திரம் போல தெரிவீர்கள். பண வரவு தாராளமாக இருக்கும். சுப செலவுகளும் ஏற்பட வாய்ப்பு உண்டு. நன்றி. அடுத்தது மீனராசி. அன்பார்ந்த மீனராசி நேயர்களே, உங்களுடைய ராசிக்கு ஆறாம் வீட்டில் சுக்கிரன். அதாவது மீனராசிக்கு சுக்கிரன் அப்படி ஒன்றும் யோகத்தை தரமாட்டார். இருந்தாலும் ஆறாம் வீடுன்றதே ஒரு சிறப்பு தான். வெற்றி, வேலை இதெல்லாம் சொல்லக்கூடியது. எல்லாரும் சொல்லுவாங்க ருண ருண ரோகம், அது நார்மல், எல்லாரும் சொல்றது. அதையும் தாண்டி ஒரு வெற்றியை கொடுக்கக்கூடிய இடம் எதுனா ஆறாம் வீடு தான். ஆறாம் வீட்டில் சுக்கிரன் செல்கிறார். உங்கள் ராசியின் எட்டாம் அதிபதி ஆறாம் வீட்டில் செல்வது யோகமான பலன்களை கொண்டு வரக்கூடிய ஒரு தருணம். காரணம், எட்டாம் அதிபதி அதன் வீட்டிலிருந்து லாபஸ்தானமான ஆறாம் வீட்டில் செல்கிறது. நல்லா புரிஞ்சுக்கணும். லாபஸ்தானாதிபதி அவர் எங்க இந்த இடத்துக்கு ஆறாம் வீட்டு லாபஸ்தானமாக மாறுகிறது. அப்பொழுது எவ்வளவு பெரிய கடன்கள் இருந்தாலும் அதை அடைப்பதற்கான வழிவகைகள் ஏற்படும். கேட்ட இடத்தில் பணம் கிடைக்கும். அதனால மீனராசிக்கு சுக்கிரன் வேலை செய்யவில்லை என்றாலும் இருக்கும் இடத்தை பொறுத்து வேலை செய்யும். கவலைப்பட வேண்டாம். கேட்ட இடத்தில் பணம் கிடைக்கும். உங்களுக்கு கடன் இருந்தால் கடன் அடையும். அதே மாதிரி வண்டி வாகனம் வாங்கணும்னு நினைச்சாலும் இப்பொழுது வாங்கலாம். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐகானை கிளிக் செய்யுங்கள்.